நம்மளது மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
நம்மள நான் டிரைவர் தான் உள்ள போயிருக்காருங்க, வந்திருக்காரு, வருவார்.
ஓ, டிரைவருங்களா? சரி சரி சரி. ஆ ஆ வியாபாரத்துக்காக கொண்டாந்துருக்கிறீங்க. ஆ ஓகே. நம்ம என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னேங்க.
நாற்பத்தி ஏழு ரூபா. நாட்டு மாடுங்கண்ணா?
நாட்டு மாடு.
என்ன கன்று மாடா சனியாண்ணா?
சென்னைங்க.
சனைங்க. எத்தனை மாதங்க நம்மளுது?
இன்னொரு ஒரு வாரத்தில் போட்டுக்கோங்க.
ஒரு வாரத்தில் கண்ணை போட்டுங்க. பால் எப்படி எதிர்பார்க்கலாங்க?
பால் மூணு லிட்டர் வருங்க, ரெண்டரை.
ரெண்டரை மூணு. நாட்டு மாடுங்களா? ஓகேண்ணா. எத்தனை பல்லுங்கண்ணா மாடு?
இது வந்து கடப்பல்லுங்க.
கடை பல்லுங்க. எப்படி என்ன விலைண்ணா கொடுக்கலாம், எப்படி கேட்குறாங்க?
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. ஒரு நாற்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு ரூபா வந்து கொடுத்துர்லாங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
நான் இங்கே தான் சின்ன மாத்தூருங்க.
சின்ன மாத்தூர். சரி சரி சரி. ஆ நம்ம நாட்டு மாடு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா? நாட்டு மாடு எந்த எந்த மாடு வேணாலும் நாட்டு மாடு மட்டும் தானா இல்லை எல்லாமே?
ஆ பண்ணலாங்க பண்ணலாங்க. எல் நாட்டு மாடு சிந்து மாடு எல்லாமே எது வேணால் வச்சுக்கலாம்.
சிந்து ஹச்சப் எது வேணால் பண்ணலாம். இல்லை எப்படிண்ணா ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடுன்னா ஆவரேஜ் என்ன ரேட் வாங்கலாங்க?
ஏ சிந்து மாடுங்களா இல்லை
சிந்து இல்லாட்டி ஹச்சப் ரெண்டில் ஏதாவது ஒன்று.
சிந்து வச்சு இப்போ அஞ்சு லிட்டர் மாடுனா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு போடுங்க.
நாற்பது நாற்பத்தஞ்சு போட்டோம்னா நம்ம இன்றைக்கி ஒரு காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பார்க்கலாம்.
அதை பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆ நம்மகிட்ட மாடுகள் வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ பண்ணலாங்க.
நம்ம பேருங்கண்ணா?
பேர் சந்திரசேகருங்க.
சந்திரசேகர். ம் கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
Nine five seven eight four one nine double zero five.
Nine five seven eight four one nine double zero five. Chandrasekar நம்ம பேருங்க. ஆ சொந்த ஊருங்கண்ணா?
Chandrasekhar. So சின்ன மாத்தூருங்க, anthiyur பக்கத்தில்.
சின்ன மாத்தூர். anthiyur பக்கத்தில் இருக்கிற சின்ன மாத்தூர்.
சின்ன மாத்தூர்.
நம்மளை மாடு வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி சொல்லலாங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
எப்படிண்ணா வெளியே வாங்கி தருவீங்களா? நம்ம பட்டியல் இது இருக்குங்களா எப்படிங்க?
இல்லை பட்டியலும் இருக்குங்க, வெளியே வாங்கி கொடுக்குங்க.
பட்டியல் ஓ வந்து கூட பார்த்துக்கலாம். உங்களை வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் என்ன கிழமை வந்து பார்க்கலாங்க?
ஆ பார்த்துக்கலாம். எல்லா நாளும் பார்க்கலாங்க.
எல்லா நாளும் பார்க்கலாம். Okay right. ஏன்னா சந்தை போயிட்டு நேரத்தில் வந்துடலாம் வீட்டுக்கு.
ஆ வந்து ஒம்பது மணிக்குள்ள வீட்டுக்கு போயிடுவோங்க.
ஒம்பது பத்து மணிக்கு வந்தோம்னா வீட்டில் பார்க்கலாம்.
பத்து மணிக்கு மேலே டெய்லியும் பார்க்கலாம்.
டெய்லியும் பார்க்கலாம். மாடு வேணும்னா நம்ம பண்ணைக்கு வரலாங்கண்ணா.
ஆ வரலாங்க, பண்ணி வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஓகேங்கண்ணா.
வேண்டாம். ஏங்க அப்படி கூட பண்ணிக்கலாங்க.
நம்ம என்ன விலைங்கண்ணா மாடு? நம்மளது என்ன விலைங்க மாடு?
நாற்பது ரூபா சொல்லுங்கள்.
நாற்பது ரூபா சொல்லுதுங்க. கண்ணு குட்டி விடுங்களா?
கன்றுக்குட்டியோட காளைக்கன்று.
கண்ணு காளைங்களுக்கு கிடாரியாண்ணா? காளைக்கண்ணு. எத்தனை பல்லு மாடுண்ணா?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு.
ஓகே. பாலில் எப்படின்னு எதிர்பார்க்கலாங்க?
ஆறு லிட்டர் வரும்.
காலைல ஆறு சாயங்காலம் ஆறுங்களா? இல்லை ரெண்டு நேரம் சேர்ந்து.
ரெண்டு நேரம் சேர்த்து.
ஓ நாட்டு மாட்டு இடம் விட்டுங்க.
ஆமாங்க, கிராஸ் மாடு.
கிராஸ் மாடு. நாட்டுக்கு நாட்டு கிராஸ்.
நாட்டு கிராஸ்
ம் மாடு வந்து ஆனால் இப்படி இருக்கிற மாடுகள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரதில்லைங்கிறாங்க.
வராதுங்க.
கம்முன்னு விலை வீட்டு பாலும் நல்லா இருக்கிறாங்க.
வீ வீட்டு பாலுக்கு நல்லா இருக்கும்.
மழை வெயில் எதில் போட்டாலும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க.
எதில் ஓட்டினாலும் தாங்கும்.
எப்படி நான் ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலான்ற ஒரு ஐடியா?
முப்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவாங்க.
முப்பத்தி அஞ்சுன்னா கொடுக்கலாம்.
முப்பத்தஞ்சு ரூபா
ஓகேங்கண்ணா. மாடு நல்லா அருமையாக இருக்குதுண்ணா மாடு.
நல்லா இருக்கும்.
சுழியெல்லாம் அருமையாக இருக்குதுங்க.
எல்லாம் சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக இருக்குது மாடு.
ஃபைனலாக முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துர்லாங்க.
முப்பத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துர்லாங்க. ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட மாடு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
பண்ணலாங்க.
அண்ணா மாடு நம்மளுக்கு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
நம்ம பேருங்கண்ணா?
பழனிசாமி.
பழனிசாமி. எந்த ஊருங்கண்ணா?
கவுந்தப்பாடி.
கவந்தப்பாடி. கவந்தப்பாடி பழனிசாமிங்க. ஆ ஓகேண்ணா. கான்டாக்ட் நம்பருங்க?
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி ஜீரோ ஏழு எண்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு மூணு.
தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சு ஜீரோ ஏழு எண்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு. ஓகே, நம்ம மாடு வேணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்க இல்லைங்களா? ஓகேங்க.
நீ வா கேட்டுப்பா. இதுக்கு மேலன்னா வேண்டாமா?
நம்மளது மாடு என்ன விலைங்கண்ணா வருது?
மாடு நாற்பத்தி மூணு ரூபா வருது.
நாற்பத்தி மூணு ரூபா வருதுங்க.
ஆ, ரொம்ப தள்ளி கேட்குறாங்க.
கண் ரொம்ப தள்ளி. கண்ணு எப்படின்னா க காளைங்களா கிடாரிங்களா?
காளைக்கன்று
காளை கண்ணுங்க. எத்தனை பல்லுங்கண்ணா மாடு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் கிடாரிங்களா?
ஆ ஆ, வேவேரிங்க வராதனால ரொம்ப கம்மியாக கேட்குறோம்.
ஓ, விலை ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. கம்மியாக கேட்குறோம். ஓகேண்ணா. பால் எப்படிங்கண்ணா?
பால் இது பதினோரு லிட்ரு வரும்.
ஆ, ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் ஒரு நாளைக்கு பார்க்கலாங்க.
ஆ ஆ,
ஓகேங்கண்ணா. என்ன விலைங்கண்ணா கொடுக்கலாங்க?
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறோம்.
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். அதுக்கே விலை இல்லைங்கிறீங்க.
ஆ, ஆமாம்
இன்றைக்கி மாடுகளே ரொம்ப அப்படியே நிற்கிதுக்கு மா சந்தைக்குள்ளேயே.
ஆமாம், வேவேரிங்க வராத எல்லாம் தேங்குது.
வியாபாரி வரலைங்கிறீங்க. ஆ சரிங்க.
ஆமாம், எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தது.
அதுங்களா?
ஆமாம், அறுபத்தஞ்சாயிரத்துக்கு கேட்குறாங்க.
எண்பத் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினதே எண்பத்தஞ்சு.
ஆ
இப்போ வந்து அறுபத்தஞ்சுக்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இருபது ரூபா போச்சுங்கிறீங்க. இந்த போக இன்னும் செலவு நிறைய இருக்குது.
ஆ,
அது எப்படின்னா அது?
அது இருபது லிட்ரு பால் வரும்.
ஓ சரி சரி சரிங்க.
ரெண்டாம் நேற்று மூணா ரெண்டாம் நேற்று மாடு.
ரெண்டாம் நேற்று மாடு.
ஆமாம், வியாபாரிங்க யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, பணம் புழக்காட்டம் இல்லை.
ஓகேங்க. என்ன கை கறவைங்களா இல்லை சென மாடு?
அது செனை. ஆமாம்.
Okay okay. இல்லை பணம் கொண்டு வர முடியலைங்கிறாங்க நிறைய பேர்.
ஆ
இப்போ நான் வர வழியிலேயே போலீஸ் கிராஸ் பண்ணிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம். அதனால் மாட்டு விலை இல்லை.
மாட்டு வேலை இல்லைங்க.
ஆ, காட்டில் ஒரு லட்சம் சொல்கிறாங்க, இங்கே வந்தால் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ஆமாம், காட்டில் ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே வந்தால் ஆஹா.
ஆ, அந்த மாடு ஒரு லட்சம் சொல்கிறாங்க காட்டில். இங்கே வியாபாரிங்க வராது, பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ
ஒரு வியாபாரிங்களுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போகுது.
ம் ம் ம்.
ம்,
இந்த சீசன் கொஞ்சம் ரொம்ப சிரமங்கிறீங்க.
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கி கட்டின மாடுங்க. ஆல்ரெடி விலைக்கு வாங்கிட்டாங்க.